என்பவர், அவர் கிபி 3ஆம் 4ஆம் நூற்றாண்டுகளிலே பாரசீகத்திலே வாழ்ந்தவர். அவர் அதாவது இருமை கொள்கை, ஒளிக்கென்று ஒரு கடவுள், இருளுக்கென்று ஒரு கடவுள் என்பதாக ஒரு புதிய கருத்தை, சிந்தனையை, ஒரு சமயத்தை கூட அவர் தோற்றுவித்தார். ஆனால் அது பெரிய அளவிலே மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அது அழிந்து போய்விட்டது. ஹெரிட்டிக் என்பதாக சொல்லுவார்கள். அதாவது சமய நிந்தனைக்குரிய பல எழுத்துக்களை எழுதிய அந்த பகுதியில் அவருடைய அந்த செய்திகள் எல்லாம் இங்கே குறிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்த நிலையிலே பார்க்கின்ற போது இந்த மானிகேயன் என்கின்ற கோட்பாட்டை உடையவர்கள் இந்த நூலை அவர்கள் எழுதியிருக்க வேண்டும் என்பதாகவும் குறிப்புகள் காணப்படுகின்றன. அவர்கள் கிறிஸ்தவம், சொராஸ்ட்ரியனிசம், பௌத்தம் இவைகளிலே இருக்கின்ற சில நல்ல கருத்துக்களை எல்லாம் திரட்டி புதிதான ஒரு கோட்பாட்டை அவர்கள் உருவாக்குவதற்கு அவர்கள் முனைந்திருக்கிறார்கள். ஆகையினால் இந்த நூலை அவர்கள் எழுதுகின்ற போது இதிலே ஏராளமான புனைவுகள் அதிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனால் முழுக்க முழுக்க இது வரலாறு என்பதாக சொல்லப்படாவிட்டாலும் வரலாற்று நிகழ்வுகளை உள்ளடக்கியதாக இந்த நூல் அமைந்திருக்கிறது. இதை குறித்து அழகாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்தது, இந்த நூல் எப்பொழுது எழுதப்பட்டது என்று நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். கிபி 225 250, சிலர் 230 என்பதாக கூட சொல்லுகிறார்கள். ஆனால் கிபி 3வது நூற்றாண்டினுடைய தொடக்க காலத்திலேயே இந்த நூல் எழுதப்பட்டு விட்டது. அடுத்த நிலையில பார்க்கின்ற போது இவர் எருசலேமில் இருந்து புறப்பட்டு பார்த்தியாவை நோக்கி, இந்தியாவை நோக்கி அவர் புறப்பட்டு வந்த அந்த பகுதிகள், எந்த இடத்திலே அவர் கப்பல் ஏறினார், எகிப்துக்கு வந்து எகிப்திலே இருந்து நைல் நதியில் அவர் பயணப்பட்ட செய்திகள், அதுக்கு அப்புறமா அவர் எங்கெல்லாம் பாரிகாசா என்கின்ற இடத்திலே குஜராத்திலே அவர் இறங்கி அங்கே எல்லாம் அவர் நற்செய்தி பணி ஆற்றி இருக்கின்ற பல குறிப்புகள் எல்லாம் இருக்கின்றன. இது வருகின்ற பதிவுகளிலே நான் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளுவேன். அடுத்தது, இந்த எடிசா என்பது தோமையரினுடைய எலும்புகள் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கின்ற இரண்டு இடங்களிலே மயிலாப்பூர், அடுத்த இடம் எடிசா. அந்த இடம் எங்கே இருக்கிறது தற்போது என்று சொன்னால் துருக்கியிலே, டர்க்கி என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியில். இது நார்த்தன் மெசொபொட்டேமியா என்பதாகவும் அது குறிக்கப்படுகிறது. மெசொபொட்டேமியாவினுடைய வடக்கு எல்லையிலே இது அமைந்திருக்கிறது. அதுக்கப்புறமா இது